அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ரெசிபி செஞ்சு போட்டிருந்தேன்னா நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன் அதோட பேர் என்னன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மில்க் புட்டிங்கா சிஸ்டர், அகர் அகர் வச்சு செய்வோம்ல அந்த மில்க் புட்டிங்கான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சில பேர் வந்துட்டு அது பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, பட் எனக்கு தெரியல. ஆனால் அதோட ரெசிபியோட நேம் பார்த்தீங்கன்னா ஜிகிலின்னு போட்டிருந்துச்சு. அதோட பேர் வந்துட்டு ஜிகிலின்னு போட்டிருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளாக அதை ட்ரை பண்ணணும்னு ஆசை. சரி நம்ம டேஸ்ட் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணலை. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே, நம்ம ஏதாவது ரெசிபி செய்யலாம்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டுமே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் எப்பயும் போல் நம்ம ஃபேவரட் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. கிச்சனும் நமக்கும் தான் எப்பயுமே செட் ஆகும் போல் இருக்குது. கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல இருந்து எடுத்தால் தான் அந்த லைட்டிங் கொஞ்சம் என்ன சொல்கிறது வெளிச்சமாக தெரியுது. நம்ம ஃபேஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஸ்கின் கேர் ரொட்டீன் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. உண்மையாக சொல்ல போனால் ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் நான் பண்ணவே மாட்டேன் சிஸ்டர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீரம் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த சீரம் மட்டும் யூஸ் பண்ணுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் கிடைக்கும் போது மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் பண்ணலை. ஒரு காலத்தில் பண்ணியிருக்கேன், பட் இப்போல்லாம் நான் பண்ணுறது கிடையாது. எப்படி சொல்கிறேன், ஸ்கூல் படிக்கும் போது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடல மாவு அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஐட்டமும் நம்ம போட்டுக்கிருவோம்ல மூஞ்சில, அதே மாதிரி தான் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ எதுவும் பண்ணுறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்களுக்கு பண்ணுறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. அதுவுமே ஸ்கூல் இருக்கிறதுனால நான் பண்ண மாட்டேன். லீவ் டைமில் வந்துட்டு அஃப்ரா அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு குளியல் பவுடர் அரைச்சிருக்கேன். அதோட ரெசிபி வந்துட்டு ஆல்ரெடி ரெசிபின்ட்டு பார்த்தீங்களா, அதோட இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அதில் நல்ல ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், நல்லாவே ஸ்கின் க்ளோ ஆகும். எங்கள் அம்மா வந்துட்டு நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது அதான் அரைச்சி தருவாங்க. எனக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வந்ததில்லை. இந்த பிம்பிள் அந்த மாதிரிலாம் வந்தது கிடையாது. நான் அதை தான் யூஸ் பண்ணேன். இப்போலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. நமக்கு எங்கே பாப்பாவை பார்க்குற டைம் கரெக்டாக இருக்கா, அதனால் அதுக்கெலாம் நமக்கு டைம் கிடையாது. அவ்வளோதான் சிஸ்டர், நான் ஸ்கின் கேர்னு எதுவுமே பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ரெசிபிக்கு வருவோம். அது என்ன ரெசிபின்னா பார்த்தீங்கன்னா, நார்னியா படம் இருக்கும்ல, நான் வந்துட்டு நைன்த்து படிக்கும்போது டிவியில் போடுவாங்க. அப்போல்லாம் அது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட் பார்ட்டு அதில் வந்துட்டு அந்த விச்சர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு அந்த பையனுக்கு ஒன்று கொடுப்பாங்க, ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும். அதோட பேர் எனக்கு தெரியலை. அவங்க கொடுப்பாங்களா, அதை அதை பார்த்ததுல இது என்னவா இருக்கும், அப்புறம் நம்ம சின்ன பிள்ளையா இருப்போம்ல, இது என்னவா இருக்கும், நம்ம அம்மாலாம் நமக்கு வாங்கியே கொடுத்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சம நிறையா வீடியோஸில் வந்துட்டு அதே மாதிரி தான் இருக்குது இதுவுமே. அதோட என்ன சொல்கிறது, அதோட தோற்றம், அதோட பார்க்குறதோட என்ன சொல்கிறது, பா வியூ வியூ வந்துட்டு அதே மாதிரி தான் இருக்குது. பட் அது கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது சரி இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அதில் ஏதாவது சே அதில் வந்துட்டு சின்ன சின்னதாக சேஞ்ச் பண்ணணும்னு வைங்களேன், இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன். அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, அப்போ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க, அவ்வளோதான். அப்புறமா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்க்கு வந்துட்டு நான் எதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் நான் நமாஸ் படிப்பேன். உண்மையை சொல்லணும்ல, ஃபஸ்ட்லாம் நான் நமாஸ் படிப்பேன். நடுவில் பார்த்தீங்கன்னா நமாஸ் படிக்கிறது கிடையாது. கரெக்டாக இருக்குமா, பாப்பா பிறந்ததுலேருந்து, பாப்பா நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்தே பாதிலே ஸ்கிப் பண்ணது தான். அதுக்கு முன்னாடிலாம் படிப்பேன். அதோட நான் ஸ்டார்ட்டே பண்ணவே கிடையாது. ஒரு சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட்ல வந்துட்டு நீங்கள் நமாஸ் படிப்பீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்படியே நமக்குள்ள ஒரு மாதிரி கில்ட்டாக, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியாக தோணும்ல, அந்த மாதிரி தோணி தான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக நமாஸ் படிக்கிறேன். என்ன ஃபஜர் மட்டும் எந்திரிக்க மாட்டேன், ஏன்னா தூங்கிடுவேன். உண்மையாக சொல்லணும்ல, ஃபஜர் மட்டும் நான் எந்திரிக்க மாட்டேன், தூங்கிடுவேன். நோம்பு டைமில் வந்துட்டு அதை கண்டினியூ பண்ணேன். இப்போ வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும் இன்ஷால்லா. வந்துட்டு ஃபஜர் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம நோம்பு டைமில் நம்மளால எந்திரிக்க முடியுதுல்ல, அதே மாதிரி இப்போவும் நம்ம கண்டினியூ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் இது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நான் அவங்க கேட்டதுனால எனக்கு வந்துட்டு அதை நான் தோணிக்கிட்டே இருந்துச்சு, நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருந்து செஞ்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா தொழுகிறது. இப்போ ப்ராப்பராக வந்துட்டு நான் தொழுகிறேன் அல்ஹம்துலில்லாஹ். அதுவே எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி மனசு நிம்மதியாக இருக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா தொழுக முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக தொழுகணும். தொழுதாலே மனசு வந்துட்டு கொஞ்சம் லேசாயிரும். யாராவது நம்மளை ஹர்ட் பண்ணுறாங்கன்னா, கஷ்டப்படுத்துறாங்கன்னா, நம்ம யார்கிட்டயும் போய் ஷேர் பண்ணுறதை விட நம்ம அல்லா கிட்ட வந்துட்டு சஜ்ஜதால போய் சொல்லிட்டு அழுதுடலாம், அவ்வளோதான். யார்கிட்டயும் சொன்னாலும் வந்துட்டு நமக்கு சொல்யூஷனே கிடைக்காது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம சஜ்ஜதால போய் நல்லா அழுதுட்டு துவா கேட்டுட்டோம்னு வைங்களேன், மனசும் லேசாயிரும். நான் ஃபீல் பண்ணது, நான் உண்மையாக ஃபீல் பண்ணது இது எல்லாமே. அப்புறம் எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம யார்கிட்டயாவது போய் சொன்னோன்னு வைங்களேன், அவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லுவாங்க, கண்டிப்பாக இருக்கதான் செய்யுமே. எல்லாரும் பர்சனலாக வச்சுப்பாங்க. நம்ம வந்துட்டு ஏதாவது கவலையாக இருக்கிறத சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கிறத சொல்லி கண்டிப்பாக இங்கிட்டு இருந்து அங்கிட்டு அங்கிட்டு இருந்து அங்கிட்டு அப்படி போய்கிட்டே தான் இருக்கும். இது வந்துட்டு என் என்னோட லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டது. இப்போ நான் வந்துட்டு அல்லாட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேறு யார்கிட்டயுமே நான் ஷேர் பண்ணுறதே கிடையவே கிடையாது. எப்படி சொல்ற, ரொம்ப பர்சனலாக அல்லாக்கு தெரிஞ்சால் போதும், அவ்வளோதான். இது ஒன்று நான் கற்றுக்கிட்டேன்னா, அப்புறம் வந்துட்டு நான் சலாம் சொல்லும்போது எப்பயுமே அஸ்ஸலாமு அலைக்கும் அவ்வளோதான் சொல்லுவேனா. ஆனால் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க நேம் எல்லாம் எனக்கு சட்டுன்னு மறந்து போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கற்றுக்கிட்டது யூடியூப்க்கு வந்ததுக்கு அப்புறமா நான் என்னையே சேஞ்ச் பண்ணிக்கிட்டது. நல்ல விஷயத்தெல்லாம் கற்றுக்கிறலாம், தப்பு கிடையாது. என்ன சொல்றது, இது ஒரு சோஷியல் மீடியா தான், இதுல இருந்து கற்றுக்கிறதுக்கும் நிறையா இருக்கு, நம்ம ஸ்கிப் பண்ணுறதுக்கும் நிறையா இருக்கு. நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, அவங்க சொன்னாங்க ஃபுல்லாக சொல்லுங்க சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்லுங்க சிஸ்டர், எவ்வளோ நன்மை உங்களுக்கு கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு சொன்னாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லிக்கிறேன். நீங்களும் இப்போ வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லிக்கோங்க, உங்களுக்கும் நன்மை நிறைய கிடைக்கும். இதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் மற்றதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, தேவையில்லாதது பேசுறது, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எனக்கே தெரியுது. ஏன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது, என்னோட வேலையை பார்க்கவே எனக்கு கரெக்டாக இருக்குது டைமு. என்னைய நானே பிஸியாக வச்சுக்கிறனால மோஸ்ட்லி வந்துட்டு அந்த மாதிரி எனக்கு டைம் கிடைக்கிறது கிடையாது. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம். இது நம்ம டெஸ்ட், இந்த என்ன சொல்கிறது, இந்த உலக வாழ்க்கை நமக்கு அல்லா வச்ச டெஸ்ட்டு தான். அதில் கொஞ்சம் ஜஸ்ட்டு பாஸ் ஆச்சு எடுக்கணும்ல, அதுக்காக நம்ம ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக, மொத்தமாக நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. நான் என்னைய பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மொத்தமாக என்னால் சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. இன்ஷால்லா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிட்டு அட்லீஸ்ட் பாசமாக பாஸ் மார்க்காச்சும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வாழ்க்கையில் நம்ம கொஞ்ச நாள் தான் இருப்போம். என் கண்ணு முன்னாடியே ஒரு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை சொல்கிறேன். ஒருத்தவங்க நெய்பர் நெய்பர் இருந்தாங்க, என் பக்கத்துல நெய்பர் இருந்தாங்க. நேற்று நைட்டு அவங்கள நான் பார்த்தேன். காலையில் தொழுக போகும்போது, என்ன சொல்கிறது, தொழுகிறதுக்கு பள்ளிக்குள்ளே போகும்போது மவுத் ஆயிட்டாங்க. எப்படி என்ன சொல்கிறது, நிச்சயமே இல்லாத லைஃப்ல இருக்கோம்ல. இப்போல்லாம் மவுத் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறா, சடனாக நடக்குது. சின்ன பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்க, வயசானவங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம இருக்கிற வரைக்கும் வந்துட்டு என்ன சொல் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் எதுவும் யாரையும் கஷ்டப்படுத்தாம அந்த மாதிரி இருக்க ட்ரை பண்ணும். பேசும்போதே ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோதான், நம்ம வந்துட்டு இதுக்கு வந்துடுவோம், ஃபார்முக்கு வந்துடுவோம். இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா யாரையும் கஷ்டப்ப மோஸ்ட்லி யாரையும் கஷ்டப்படுத்தாமல், கஷ்டப்படுத்திப்போம் யாரையாச்சும், அதுக்கு அல்லா கிட்ட நம்ம மனசார மன்னிப்பு கேட்டுருவோம். தப்பு செய்யாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நானே நிறைய தப்பு செஞ்சுருக்கேன். நான் அல்லா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் கேட்பேன், நான் செஞ்ச தப்புக்கு எல்லாமே மன்னிப்பு கேட்டுட்டு தான் இருப்பேனே. அல்லாஹ் வந்துட்டு கண்டிப்பாக மன்னிச்சிருவான். அல்லாஹ் மன்னிப்பு கேட்க சொல்கிறான்ல, நம்ம மன்னிப்பு கேட்போம், மனசால மன்னிப்பு கேட்போம். இன்ஷால்லா வந்துட்டு அல்லாஹ் மன்னிச்சிருவான். அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் பார்த்தீங்கன்னா என்னைய பார்த்து யாராவது ஒருத்தராவது இந்த பொண்ணு பாரு, இந்த பொண்ணு நமாஸ் படிக்கிறா, நம்மளும் நமாஸ் படிக்கணும், என்ன சொல்கிறது, சின்னதாக ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கிட்டா ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன்ல, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல விஷயம் தான் பேசுனேன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கும் ஏதாவது என்கிட்ட சேஞ்ச் பண்ணணும்னா இன்ஷால்லா சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஜிக்லி எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த மில்க் டேஸ்ட் பிடிக்கிறவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. மற்றபடி டேஸ்ட்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கையில் வச்சுட்டே பேசிகிட்டு இருக்கேன்னா அதனால் கொஞ்சம் வந்துட்டு கை வலிக்குது. ட்ரைபாடும் நம்ம அஃப்ரீன் அத்தா பார்த்தீங்கன்னா ட்ரைபாட்லாம் வாங்கி கொடுத்தாங்க. பட் நம்ம வீட்டில் ட்ரைபாட் செட் பண்ண முடியல. இங்கிட்டு வச்சா நம்ம அஃப்ரா குட்டி இடிச்சிருவாளோ, அங்கிட்டு வச்சா நம்ம அஃப்ரா குட்டி இடிச்சிருவாளோன்னு பயத்திலேயே பார்த்தீங்கன்னா நான் ட்ரைபாடை செட் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சிருக்கேன். இன்ஷால்லா நம்ம வந்துட்டு வேற வீட்டுக்கு போயிட்டு செட் பண்ணலான்னு மைண்ட் செட்டில் வச்சிருக்கேன். என்னைக்கு நமக்கு வேற வீடு கிடைக்கும்னு தெரியல. எல்லாம் நாடுவான். வீடெல்லாம் இருக்கு, பட் ரெண்ட்டு எனக்கு தகுந்த மாதிரி ரெண்ட்ல நான் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப காஸ்ட்லியாக போயிட்டு அப்புறம் கஷ்டப்படக்கூடாதுல்ல. அப்புறம் இப்போ அஃப்ரீன் தான் என்ன சேலரி வாங்குறாங்க, நான் அதில் எப்படி ஃபேமிலி ரன் பண்ணுறேன்னு சொல்லிட்டும் சொல்கிறேன். இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் அவங்க ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே எப்படி நான் ஃபேமிலி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு டெலிவரி வேலைக்கு போனதுக்கு அப்புறமா எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, எவ்வளோ நான் சேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கலன்னா வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால தான். ஆனால் கிட்ஸ்க்கு நான் கண்டிப்பாக பிடிக்கும். அரை கப் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டோமா, அதில் வந்துட்டு நான்ஸ்டிக் உங்கள் வீட்டில் பேன் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் இல்லாதனால நான் கடாயிலேயே போட்டுக்கிட்டேன். அரை கப்புக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். சர்க்கரை கரெக்டாக சாப்பிடுவாங்கல்ல, என்ன சொல்கிறது, கொஞ்சம் தூக்கலாக கரெக்டாக சாப்பிடுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு இது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் சர்க்கரை கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நல்லா க்ரீமியாக இருக்கும்ல, அந்த மில்க் தான் எடுத்திருக்கேன். ஒரு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு பின் சால்ட் போடலாம். ஏன்னா சம்டைம் திரிஞ்சு போக சான்ஸ் இருக்குது, அதனால தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அந்த சூட்லேயே நல்லா வந்துட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்படி தான் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறனால கொஞ்சம் பயந்து பயந்து தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். டேஸ்ட்டு எப்படி வரும்னு தெரியாது, அதோட டெக்ஸ்டரும் ஒழுங்காக வரும்னு தெரியாது. ஏன்னா நான் youtube ல video பார்த்து நிறையா சொதப்பிருக்கேன். எப்படி சொல்கிறது, அவங்க பண்ணும்போது அழகாக வரும், என்ன சொல்கிறது, நல்லாவும் காமிப்பாங்க. பட் நமக்கு அப்படி வராது. அந்த மாதிரி ஆயிருமோன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு கன்ஃபியூஸ்டாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த என்ன சொல்கிறது, கார்ன்ஃப்ளவர் மாவில் அந்த மாதிரி விளையாடுறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அதனால விளையாண்டுட்டே இருந்தேன். இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு திக்காக வந்ததுக்கு அப்புறமா நம்ம கடாயில் ஒட்டாமல் வர அளவுக்கு நம்ம வந்துட்டு அப்படியே சுருள சுருள வதக்கிக்கிறலாம். இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ trending ஆக ஃபூ ஃபூன்னு ஒரு receipe இந்த மரவள்ளி கிழங்குல செஞ்சுருந்தாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குல்ல, அப்படிதான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கார்ன்ஃப்ளவர் மாவுல நம்ம ஹல்வா செய்வோம்ல, அப்போ கூட இதே மாதிரி தான் வரும். ஆனால் அந்த டேஸ்ட்ல இல்லை, ஹல்வா டேஸ்ட்ல இல்லவே இல்லை. கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா மில்கியாக ரிச்சாக தான் இருந்துச்சு. இதில் ஏதாவது ஆட் பண்ணணும்னா வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிங்கன்னு வைங்களேன், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நான் எனக்கு தோணுறதை சொல்கிறேன், ஆனால் நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணி பாருங்களேன், அது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா கடாயிலேயே ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த கட் பண்ணுற மாதிரி பவுலெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் கூட மாற்றிக்கோங்க. நம்ம வந்து சாப்பிட்ற பிளேட்லேயே அப்படியே மாற்றியாச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டதுக்கு அப்புறமா கட் பண்ணலாம். கத்தியில் கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா கத்தியில் வந்துட்டு அப்படி இப்படி ஒட்டிக்கிட்டு இருந்துச்சா, எப்படியோ கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்படியே சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் வந்துட்டு மேலே வந்து மில்க் பவுடர் தடவணும்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்ல, அதுக்காக தான் வந்துட்டு இப்படி வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். அவங்க காமிச்ச மாதிரியே வந்துருந்துச்சு. ரொம்ப நாள் ஆசையாக நிறைவேற்றியாச்சு. டேஸ்ட் பண்ணியும் பார்த்துடலாம். அஃப்ரீனை வந்துட்டு நான் ஒரு பத்து ரூபா பால் பவுடர் பாக்கெட் வாங்கிட்டு வாம்மா, மேலே அப்படியே கோட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதுக்குள்ளே நான் கட் பண்ணி முடிச்சுட்டேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி பீஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அது இதை வந்துட்டு பால் பவுடர் இல்லைன்னா சுகரில் அவங்க டிப் பண்ணிக்க சொன்னாங்க. உங்களுக்கு எது இஷ்டமோ அதில் வந்துட்டு சும்மா அந்த மாதிரி கோட் பண்ணிக்கிற கோட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான், கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கும்ல அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு நல்லா கோட் பண்ணதுக்கப்புறமா இப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றி பாருங்களேன், நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லாயிருக்கும்.
இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பால் கடம்பு நம்ம கடல் பாசியில் செய்வோம்ல, அதே டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஆனால் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம அமுக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்குல்ல, அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட்னு வச்சுக்கலாம். நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் வந்துட்டு சக்ஸஸ் ஆயிருச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.